ஆமை சோத்திரம். ஆலயத்தை தீக்கிரையாக்குகிறார்கள். தேவ ஜனங்கள் ஆமீன் ஒடுக்கப்படுகிறார்கள். பலவிதமான நிந்தைக்குள்ளும் பலவிதமான இடுக்கண்களுக்குள்ளும் கடந்து போறாங்க. அதற்கு காரணம் இருக்கு. இஸ்ரவேல் ஜனங்கள் வழிவிலகி விக்கிரகங்களை சேவித்து தேவனை துக்கப்படுத்தி தேவனுக்கு தங்கள் முதுகை காட்டினதுனால பலமுறை தீர்க்கதரிசிகள் மூலியமாய் பேசி எச்சரித்தும் அவர்கள் அதற்கு செவி சாய்க்காததினாலே தேவன் இந்த சூழ்நிலைக்கு ஒப்பு கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கடந்து வரும்பொழுது அவர்கள் அங்கலாய்த்து தேவனிடத்துல என்ன பண்றாங்க? மன்றாடுறார்கள். என்ன மன்றாடுறாங்க அப்படின்னா, ஆண்டவரை, பூர்வ காலத்துல நீங்க சம்பாதித்த சம்பாதித்த உமது சபையும் நீர் மீட்டு கொண்ட உமது சுதந்திரமான கோத்திரத்தையும் நீர் வாசமாய் இருந்த சீயோன் பர்வதத்தையும் நினைத்தருளும் என்று சொல்லி என்ன பண்றாங்க? சோத்திரம். விட்டுட்டீங்களாப்பா, மறந்துட்டீங்களா? சோத்திரம். இவ்வளவாய் துன்மார்க்கர்கள் என்ன பண்றாங்க? நஷ்டப்படுத்துறாங்களே. ஆமை சோத்திரம். மூணு நாளை கூட வாசிச்சு பாருங்களே எப்படி.
நெடுங்காலமாக பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில் உம்முடைய பாதங்களை எழுந்தருளப்பண்ணும்.
ம் ம் ம்
பரிசுத்த ஸ்தலத்திலே சத்துரு அனைத்தையும் கெடுத்துப் போட்டார்.
பாத்தீங்களா? ரொம்ப காலமாய் சோத்திரம் தேவனுடைய ஆமை சோத்திரம் அந்த சமூகம் அந்த சன்னிதானம் பாழாய் கிடக்கு. சத்துருவும் தேவ சமூகத்தை என்ன பண்ணுகிறான்? கெடுத்து போட்டான். ஆ உம்முடைய சத்துருக்கள் உம்முடைய ஆலயங்களுக்குள்ளே கெர்ச்சித்து தங்கள் கொடிகளை அடையாளங்களாய் நாட்டுகிறார்கள். அல்லேலூயா. ஆமை ஸ்தோத்திரம். அவங்க கைப்பற்றி அவங்களுடைய சாம்ராஜ்யத்தின் கொடியை என்ன பண்றாங்க? ஆமை நாட்டி கடந்து போய் இருக்கிறாங்க. இப்படி ஸ்தோத்திரம், தேவனுடைய ஆலயம் மிதிக்கப்பட்டிருக்கே, எருசலேம் மிதிக்கப்பட்டிருக்கே, தேவ ஜனங்கள் புறக்கணிக்கப்பட்டு தள்ளப்பட்டு இருக்கிறாங்களே, ஆமை ஸ்தோத்திரம், இப்படிப்பட்ட ஒரு ஒடுக்குதலுக்குள்ள இருக்கிறோமே, தேவனே எங்களை நினைத்தருளும் என்று சொல்லி என்ன பண்றாங்க? கர்த்தரிடத்திலே மன்றாடுகிறார்கள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். சில சூழ்நிலைகள்ல தேவன் ஸ்தோத்திரம் நாம் திருந்துவதற்காக ஒப்பு கொடுத்தாலும் உணர்வடைந்து இரட்சகரை நோக்கி பார்த்து நினைத்தருளுங்கப்பான்னு சொல்லிட்டா அடுத்த நிமிஷம் அவர் என்ன பண்ணிடுவார்? இறங்கி நினைத்தருளி ஆமை சோத்திரம், யார் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களை தேவன் அழித்து தமது ஜனத்தை மீட்டுக் கொள்வதற்கு அவர் வல்ல தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் சில பகுதி நஷ்டம், சில பகுதியில கஷ்டம், சில பிரச்சனைகள், இழப்புகள் கடந்து வருமானால் தேவனே ஸ்தோத்திரம் எங்களுடைய குற்றங்களை மன்னித்து கிருபையா எங்களை நினைத்தருளுங்கப்பான்னு சொல்லும்போது அவர் நினைத்தருளுவார். அல்லேலூயா. ஆமை. நோவாவை நினைவு கூர்ந்துதான் என்ன பண்ணார்? காற்றை வீச பண்ணி தண்ணீரை வற்ற பண்ணி ஆமை சோத்திரம் அந்த பேழையை விட்டு என்ன பண்ணார்? இறக்கி விட்டார். கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் ஆயிப்போச்சு, பேழைக்குள்ளேயே கிடக்கிறாங்க.
சோத்திரம் தேவ சமூகத்தில் அங்கலாய்க்கிறார். ஆமீன். கர்த்தர் நினைவு கூர்ந்தார். அல்லேலூயா. மனித சமுதாயம் படுபயங்கரமான தீமைக்குள்ளே கடந்து போனதுனால முழு உலகத்தை அழிக்கும்படி தெய்வம் என்ன பண்ணார்? ஆமை சோத்திரம் சித்தம் கொண்டு ஆமை சோத்திரம் நிக்கிரகம் பண்ணுவேன் என்று சொல்லி சில பிரளயத்தினால் என்ன பண்ணார்? முழு மனித சமுதாயத்தை அழித்தார். அதனோடு கூட எல்லா ஜீவராசிகளும் என்ன பண்ணது? மாண்டு போனது. ஆனா நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களை கிருபை கிடைத்ததுனாலே நோவா குடும்பத்தையும் பேழையை உண்டாக்கி அதற்குள் ஆமை சோத்திரம் ஒவ்வொரு ஜோடி ஆமை சோத்திரம் மிருக ஜீவராசிகள் காக்கப்பட்டு ஆமை சோத்திரம் ஜல பிரளயத்திற்கு பின்பதாக ஒரு வருட காலமாய் தண்ணீர் வற்றல. அப்புறம் தேவன் நினைவு கூர்ந்தார், காற்றை வீச பண்ணினார். ஆமை தண்ணீர் உலர்ந்து போனது. ஆமை சோத்திரம் தண்ணீர் வற்றி போனது. அதற்கப்புறம் சோத்திரம் பேழையை விட்டு என்ன பண்ணாங்க? இறங்கி வந்தார்கள். அல்லேலூயா. ஒருவேளை சில பிரச்சனைகள் சில போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில சோத்திரம் கடந்து வந்தாலும் ஆமை சோத்திரம் தேவனை நோக்கி பார்க்கும்போது அவர் நினைவு கூறுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆமீன். சோத்திரம் ஆபிரகாம் நிமித்தம் யாரை காப்பாற்றுகிறார்? லோத்தை காப்பாற்றுகிறார். தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினால் சம்பாதித்த சபை நிமித்தமாய் தேவன் நம்மளை பாதுகாக்கிறார். அல்லேலூயா. சபையின் ஐக்கியம், அதனாலதான் நம்ம சபையின் ஐக்கியத்தை முக்கியத்துவப்படுத்துகிறோம். ஆமை சோத்திரம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை சில விதங்களிலே சத்துரு வஞ்சித்து போட்டாலும் அந்த சபையின் ஐக்கியத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் சத்துரு தொட முடியாது. ஏன் தெரியுமா? அவர் தம்முடைய சுய ரத்தத்தை சிந்தி அவர் தமது சபையை என்ன பண்ணியிருக்கிறார்? சம்பாதித்து வைத்திருக்கிறார். அதனால இந்த ஐக்கியத்திற்குள்ள இருக்கிற வரைக்கும் சத்துரு நம்முடைய ஜீவனை என்ன முடியாது? தொட முடியாது, நஷ்டப்படுத்த முடியாது, அக்கினி கடலுக்கு கொண்டு போய் என்ன முடியாது? சேர்க்கவே முடியாது. ஆமை சோதரர். ஏன்னா அவர் சம்பாதித்த சபைக்காக அவர் என்ன பண்ணுவார்? வைராக்கியம் பாராட்டுவார், நினைவு கூறுவார். அல்லேலூயா. ஆமை ஸ்தோத்திரம். அடுத்த அன்னாளை அவர் என்ன பண்ணார்? ஆமை எத்தனையோ ஆண்டுகள் மலடி என்று சொல்லப்பட்டு நிந்தையை சுமந்து வந்தார். ஆனால் தேவன் நினைவு கூர்ந்தார். அல்லேலூயா. அதே போலதான் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள், ஆண்டவரே எங்களை என்ன பண்ணுங்க, நினைவு கூறுங்கப்பான்னு சொல்லி அங்கலாய்க்கின்ற வேளையில ஆமீன் அவர் நினைவு கூறுகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில சோத்திரம் அநேக காலங்களாய் பலவிதமான பிரச்சனைகள் மாற்றப்படாதபடி தொடர்கதையாய் இருக்குமானால் தேவ சமூகத்துல சொல்லுங்க, ஏசப்பா நினைவு கூறணும், நீங்க எங்க குடும்பத்தை நினைவு கூறணும், பிள்ளைகளை நினைவு கூறணும். ஆண்டவரே இந்த பலவீனை ரொம்ப காலமாய் என் வாழ்க்கையிலே பாதிப்பை கொண்டு வருகிறது, நீங்க நினைவு கூறுங்கப்பான்னு சொல்லும்போது அவர் நினைவு கூர்ந்து நன்மை செய்கிற தெய்வம். அல்லேலூயா. சிம்சோனுடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்ப்போமானால் சோத்திரம் பிறக்கிறதுக்கு முன்பதாகவே ஆமை சோத்திரம் அவரை குறித்த தரிசனம் ஆமை சோத்திரம் தாய் தகப்பனாருக்கு தேவன் தேவதூதனானவர் என்ன பண்ணுகிறார்? வெளிப்படுத்தி கொடுக்கிறார். அதே போலவே அந்த பிள்ளை என்ன பண்றாங்க?
வளர்த்து எடுக்கிறான். நசரேய விரதத்தோடு கூட ஆமை சோத்திரம் தேவனுக்கென்று அந்த மனிதன் என்ன பண்ணி கொண்டு இருக்கிறார்? பிரதிஷ்டையோடு கூட வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட சோத்திரம் தரிசனத்தோடு பிரதிஷ்டையோடு அந்த சிம்சோன் இருக்கிறதுனால எந்த மனிதர்களும் என்ன பண்ண முடியல, கிட்ட நெருங்க முடியல. ஆமை சோத்திரம் அப்படிப்பட்ட ஒரு பராக்கிரமம் பரிசுத்தாவியின் பலத்தினால் நிரப்பப்பட்டவனாய் ஆமை சோத்திரம் பெலிஸ்தர்கள் எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடிப்பான். ஒரு கழுதை தாடை எலும்பை எடுத்துக்கொண்டு ஆயிரம் பேரை என்ன பண்ணுகிறான்? கொன்று போடுகிறதை பார்க்கிறோம். அப்படி யுத்தத்திலே மிகப்பெரிய ஜெயத்தை எடுத்த போது ஆமை சோத்திரம் நா விரண்டு சாக கிடக்கிறான். நா வறண்டு. அப்ப தேவனே என்னை நினைத்தருளணும், இவ்வளவு பெரிதான ஒரு பெரிய யுத்தத்திலே ஜெயத்தை தந்தீங்களப்பா. ஒத்த மனுஷனா ஆயிரம் மனுஷன் என்ன பண்ணிருக்கிறான்? அடிச்சு கொண்டிருக்கிறான். ஆமை சோதரர் மிகப்பெரிய ஜெயம். ஆனா இப்ப எனக்கு நான் வரண்டு என்ன பண்ண போறேன், சாக போகிறேனேன்னு சொல்லி அங்கலாய்த்த போது கர்த்தர் நினைவு கூர்ந்து ஆமை சோத்திரம் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. அவனுக்கு வேண்டிய தண்ணீரை தந்து என்ன பண்ணுகிறார்? பலப்படுத்துகிறார். ஆனா பாருங்க, பிரதிஷ்டை இருக்கிறது, அபிஷேகம் இருக்கிறது, பரிசுத்தாவுடைய பலன் இருக்கிறது. அதனால சோத்திரம் பெலிஸ்தர்கள் பல முறை என்ன பண்றாங்க? முயற்சி எடுக்கிறான். எப்படியாவது இவனை என்ன பண்ணிடணும், பிடிச்சர நினைச்சா சோத்திரம் அவனுக்குள் இருக்கிற அந்த பராக்கிரமம் எங்கேருந்து வருதுன்னு தெரியல. அந்த பலன் யாருக்கிட்ட என்ன பண்ண முடியல, சோத்திரம் நெருங்க முடியல. ஆனா சோத்திரம் அவனுடைய பலத்தை அவனை விட்டு நீங்க நீக்கி போடணும்னா அதான் அவனால மட்டும்தான் முடியும். வேற யாராலும் என்ன பண்ண முடியாது, அந்த இடத்தை நிறைவேற்றவே முடியாது. ஆமை சோத்திரம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற ஆசீர்வாதத்தை நஷ்டப்படுத்தி கொள்ள வேண்டுமானால் அது நம்மளால மட்டும்தான் முடியுமே ஒழிய வேற ஒருவரால் என்ன முடியாது, செய்யவே முடியாது. எப்படி நம்ம செய்வோம்? கர்த்தரை துக்கப்படுத்தி கர்த்தருக்கு பிரியமில்லாத வழிகளிலே நடந்து ஆமை சோத்திரம் நாம் தேவன் நமக்கு தந்த ஆசீர்வாதத்தை நாம் தான் நஷ்டப்படுத்தி கொள்ள முடியுமே ஒழிய வேற ஒருவன் வந்து என்ன முடியாது, நஷ்டப்படுத்த முடியாது. நஷ்டப்படுத்தினாலும் அதை பல மடங்கா என்ன பண்ணிடுவார்? ஆசீர்வாதமாக்கி விடுவார். அல்லேலூயா. சோத்திரம் பாருங்க, இந்த சிம்சோன் சோத்திரம் மாம்சத்தின் கிரியைகளுக்கு இடம் கொடுத்து தெலீலாளுடைய மடியில போய் விழுந்ததுனால ஆமை சோத்திரம் அவன் வாழ்க்கையில பிரதிஷ்டையை இழக்கிறான். அவன் வாழ்க்கையில பிரதிஷ்டையை இழக்கிறான். தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த சோத்திரம் அப்படிப்பட்டதான உறவை நாம் என்ன பண்ணக்கூடாது, யாரிடத்திலும் சொல்லி ஆமை சோத்திரம் தம்பட்டம் அடிச்சிடக்கூடாது. அது தேவனுக்கும் நமக்கும் உள்ள ஒரு தெய்வீக வாழ்க்கை. ஆமை சோத்திரம் அந்த தேவனோடு எடுத்த அந்த பிரதிஷ்டையை ஆமை சோத்திரம் தெலீலாள் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? நச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறான். அவன் தன் ஜீவனை கசப்பாக்கி தான் என்ன பண்ணுகிறான்? எதனால் எனக்குள் இந்த பராக்கிரமம் வெளிப்படுகிறது, எதனால் எனக்குள் இப்படிப்பட்ட வல்லமை வெளிப்படுகிறங்கிற அந்த பிரதிஷ்டையை என்ன பண்ணுகிறான்? ஆமா, நான் நசரேய விரதம் இருக்கிறேன், பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையும் என் முடி என்ன பண்ணல, வெட்டப்படலை, என் தலை சிரைக்கப்படுமானால் என் பலம் என்னை விட்டு என்னாகும், கடந்து போகும் என்று சொல்லி அந்த பிரதிஷ்டையை சொல்லிட்டான்.
சொன்னதுனால சோத்திரம் அந்த தெலீலாள் காசுக்காக பணத்துக்காக சோத்திரம் மடியில போட்டு தூங்க வச்சு ஒரு சோத்திரம் சவரம் பண்ணுகிறவனை கூட்டிட்டு வந்து முடிய என்ன பண்றாங்க? மொட்டை அடிக்கிறாங்க. அது கூட தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்கு? அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதர்கள் உறங்கி கொண்டு இருக்கிறார்கள். அல்லேலூயா. சோத்திரம். இப்படி ஒரு உறக்கம் வரலாம், சோத்திரம் இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்படி ஒரு உறக்கம் என்ன பண்ணக்கூடாது? வரக்கூடாது. சவரங்கத்தை எடுத்து ஆம், சிம்சோனுடைய முடி சடையா பின்னி போட்டிருக்கோம். சோத்திரம் வளர்த்து வச்சிருப்பார். ஏன்னா பிறந்ததுல இருந்து இருக்கு நசரேய விரதம். சவரங்கத்தி தலையில படக்கூடாது, திராட்சை சம்பந்தப்பட்ட ஒன்றை என்ன பண்ணக்கூடாது? புசிக்க கூடாது. சோத்திரம் எந்த செத்த பிரேதத்தையும் தொடக்கூடாது. இதுதான் நசரேய விரதம். தேவனுக்கென்று இருப்பாங்க. அதனாலதான் தேவனுடைய பலம் என்ன ஆகுது? பலமா இறங்கி வருது. சிறு பிள்ளையிலிருந்து அவனுக்கு அந்த பிரதிஷ்டையை தேவன் கொடுத்திருந்தார். அதனால சோத்திரம் யாருக்கிட்ட நெருங்க முடியாது. தேவன் ஏன் அந்த பிரதிஷ்டையை கொடுத்து அந்த பலனை கொடுத்தார்னா, பெலிஸ்தருடைய கரத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணணும்? மீட்டு காப்பாற்றி ஆமென் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துவதற்காக தான் கர்த்தர் இப்படிப்பட்ட மனுஷனை கர்த்தர் தெரிந்து கொண்டு அந்த பிரதிஷ்டைக்குள்ளே கர்த்தர் நடத்தினார். அநேகருடைய வாழ்க்கையில பிரதிஷ்டையை இழக்கிறதுனாலதான் ஆமென் பெரிய வீழ்ச்சி உண்டாகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். பாருங்க சோத்திரம், அந்த தெலீலாளுடைய மடியில இருக்க வேண்டிய இருக்க வேண்டிய இடமே தப்பு, இருக்க வேண்டிய இடமே தப்பு. சோத்திரம் என்னைக்கோ சோத்திரம் ஒரு ஒரு தடுமாறி தவறிட்டோம் அப்படின்னா உடனே என்ன பண்ணிடணும்? சோத்திரம் உணர்ந்து ஆமை சோத்திரம் சரியான இடத்துக்கு வந்துடணும். ஆனா அந்த இடத்துல சிம்சோன் என்ன பண்ணல? கவனம் செலுத்தல. ஒரு காரியத்தை நீங்களும் நானும் புரிந்து கொள்ளணும். தவறு செய்த உடனே நம்மளை விட்டு கர்த்தர் கிருபையை எடுத்துட மாட்டார், நம்மளை விட்டு வரங்களை எடுத்துட மாட்டார், தேவாவியான நம்மளை விட்டு விலகிட மாட்டார். வாய்ப்புகளை தருவார். என்ன தருவார்? வாய்ப்புகளை தருவார், சில காலங்களை தருவார். இதுலயாவது திருந்திரு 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 பல முறை பல விதங்களில் கர்த்தர் எச்சரித்து கண்டித்து கண்டனம் பண்ணி பேசிடுவார். ஆனா உணர்வே இல்லாம நம்ம இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கையை திரித்து கொள்ளாமல் கடந்து போகும்போது ஆமை சோத்திரம் அவர் நம்மளை விட்டு விலகுகிறவராய் இருப்பார். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். தெலீலாள் மடியில இருக்கும் போதே ஆமை சோத்திரம் கர்த்தர் விலகல. ஆனா எப்படியாவது உணர்வடைந்து மனம் திரும்பி சரியான இடத்திற்கு சிம்சோன் வந்து விடுவார் என்று சொல்லிதான் தேவன் நினைத்தார். ஆனா அந்த இடத்துக்கு அந்த தேவ மனிதன் என்ன பண்ணல? ஒப்பு கொடுக்கல. நீங்களும் நானும் அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தர் நம்மளோடு பேசும்பொழுது நம்ம எந்த வார்த்தையை கொண்டு பேசுகிறாரோ அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து என்ன பண்ணிடணும்? ஓடிடணும். பல முறை பேசுகிறார் என்று சொல்லி சோத்திரம் நாம் என்ன பண்ணிடக்கூடாது? நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தி விடக்கூடாது. இல்லைன்னா கர்த்தருடைய கிருபை நம்மளை விட்டு எடுபடும். ஆமே, தேவன் நம்மளை விட்டு விலகுவார். அந்த வாழ்க்கை நமக்கு மிகவும் மோசமாக இருக்கும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதனால பல நாள் ஓடுனுச்சு, பல மாதங்கள் ஓடுனுச்சு. ஸ்தோத்திரம். கட்ட கடைசியில சாத்தான் என்ன பண்ணிட்டான்? பிரதிஷ்டையை வெளிப்படுத்த வைத்து ஆமை சோத்திரம் முடிய என்ன பண்ணியாச்சு? மொட்டை அடிச்சாச்சு. மொட்டை அடிக்கிற வரைக்கும் அவருக்குள்ள எப்படி இருக்கு?
இப்படி ஒரு தூக்கம் இருக்கலாமா? ஒரு மனுஷன் வந்து சோத்திரம் தன் முடியெல்லாம் வெட்டி அவனை சிறுமப்படுத்தி கொண்டு இருக்கிறான். ஆனா சோத்திரம் சிம்சோனோ நித்திரை மயக்கத்துல இருக்கிறதை பார்க்கிறோம். இப்படி ஒரு நித்திரை மயக்கம் ஒரு நாள் ஒருபோது உங்களுக்கு எனக்கு என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே, கர்த்தரை துதித்து கொண்டு இருக்கின்ற வேளையிலே, கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபித்துக் கொண்டு இருக்கின்ற வேளையிலே ஒரு நித்திரை மயக்கத்திற்கு நாம் இடம் கொடுப்போமானால், இந்த சிம்சோன் எப்படி கிருபையை இழந்து போகிறான், இறந்து போனானோ அதுபோல நம்ம வாழ்க்கையிலே கிருபையிலே இழந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அல்லேலூயா. அதனால நீங்கள் நான் எதை இழந்துடக்கூடாது. அப்ப சிம்சோனை போல என்ன பண்ணிடக்கூடாது, நித்திரை மயக்கத்துக்குள்ள போகக்கூடாது, விழித்து கொள்ளணும். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நித்திரை மயக்கத்துல இருந்து விழிச்சு பார்த்தா முடியல சோத்திரம். ஆனா அவனுடைய நினப்பு கர்த்தர் நம்மளோட இருக்கிறார். பெலிஸ்தியர் வந்து விட்டார்கள் சொன்ன உடனே அதே பாணியில என்ன பண்ணார்? சோத்திரம் எலும்பி போனாரு. கப்புன்னு பிடிச்சிட்டாங்க. கோழி அமுக்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க? சோத்திரம் பலன் இல்லை. ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் என்ன பண்ணிட்டார்? எப்ப பிரதிஷ்டை போனுச்சோ அப்பவே கர்த்தர் போயிட்டார். சோத்திரம் இவருக்கு தெரியல. தெரியாம என்ன பண்றார்? முந்தி போல என்ன பண்ணுவோம், எலும்பிடுவோம்னு நினைச்சாரு. அவங்க அமுக்கிட்டாங்க. இது போலதான் கர்த்தர் நம்மளை விட்டு போயிட்டாருன்னா, கிருபை போயிருச்சுன்னா, சோத்திரம் ஆதி நாள் போல இருக்கும்னு நினைச்சு போயிட்டோம்னா சாத்தான் வலுவா நம்மளை பிடிச்சிருவான். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், அது இருக்கிற இடம் தேவனுக்கு பிரியமான ஒரு காரியமாங்கிறது புரிந்து நம்ம வாழ்க்கையில எல்லா பகுதியும் கர்த்தருக்கு பிரியமான பகுதியில கொண்டு போய்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா. தேவனை துக்கப்படுத்துகிற எந்த பகுதியில நாம் நின்று விடக்கூடாது. தடுமாறி சத்துரு வஞ்சித்தால் அதுல இருந்து என்ன பண்ணிடணும்? திரும்பி இரட்சகர் இடத்துல உடியாந்துடணும். கர்த்தர் பாதுகாப்பார். அல்லேலூயா. சரி, நினைவு கூறுகிற காரியத்தை குறித்து தான் சொல்றேன். கர்த்தர் ஸ்தோத்திரம். பாருங்க, ஸ்தோத்திரம். சரி, விழுந்தாச்சு, போயாச்சு, பிரதர்சை இழந்தாச்சு, கிருபை போயிருச்சு, அபிஷேகம் போயிருச்சு, கர்த்தரும் விலகிட்டாரு, பெலிஸ்தர் பிடிச்சிட்டாங்க, கண்ணை பிடுங்கிட்டாங்க, மாவாட்டை விட்டுட்டாங்க. எங்க போய்? அவங்க தேசத்துக்கு கொண்டு போய் மாவாட்டை விட்டுட்டு சோத்திரம், இவன் தானடா சோத்திரம், நம்ம அடக்க முடியாம இருந்தோம், இப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், அடக்கிட்டோம்னு சொல்லி பெரிய சந்தோஷம், பெரிய விழா மேடை. ஆமை சோத்திரம். கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் கூடி நிக்கிறாங்க. கூடி நின்னு இவனை ஜோக்கராக்கி வேடிக்கை காமிக்க வைக்கிறாங்க. அந்த வேடிக்கையை பார்த்து என்ன பண்றாங்க? எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. எல்லாத்தையும் இழந்த ஒரு மனுஷனா இருக்கிறான் சிம்சோன். ஆனா அவன் ஒரு விஷயம் ஜெபிப்பான், கர்த்தர் என்னை நினைத்தருளணும். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய நல்ல தேவன் பாருங்க. சோத்திரம். ஆனா எல்லாத்தையும் தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்து இழந்தாச்சு. கிருபை போச்சு, அபிஷேகம் போச்சு, பலன் போச்சு, வல்லமை போச்சு, எல்லாம் போச்சு.
இப்ப கண்ணு போச்சு, மாவாட்ட விட்டுட்டாங்க. ஆமை சோத்திரம். நிந்தை பொருளாய் நிற்கிறான் சிம்சோன், வேடிக்கை பொருளா. ஆனா தேவ சமூகத்தில் அங்கலாய்த்து ஜெபிக்கிறான், ஒரு விசை நினைத்தருளும், ஒரு விசை நினைவு கூறுங்கப்பான்னு சொன்ன மாத்திரத்துல தெய்வம் இறங்கினாரு பாருங்க. ஸ்தோத்திரம். ஆமே, அவங்க செஞ்ச அத்தனை பாவத்தை மன்னிச்சு இழந்து போன பலனை கர்த்தர் தந்து அந்த அந்த மிகப்பெரிய ஆடிட்டோரியம், ஆமை சோத்திரம், அதை ரெண்டே ரெண்டு தூண் தான் என்ன பண்ணுது, தாங்கி நிற்கிறது. ஆமை சோத்திரம். ஏன்னா கண்ணை பிடிங்கிட்டாங்க. அவன் சொல்றான், அந்த தூணுக்கிட்ட மட்டும் என்னை கொண்டு போய் நிறுத்துப்பா அப்படிங்கிறான். நிறுத்துறான். சோத்திரம். தூணை பிடிச்சிக்கிட்டு ஏதோ தடவிக்கிட்டு தெரியட்டுன்னு நினைச்சுக்கிட்டு நிறுத்தி இருப்பாங்க. சோத்திரம். தேவன் நினைவு கூறுங்கன்னு சொன்ன மாத்திரத்துல கர்த்தருடைய பலன் இறங்கிருச்சு. ரெண்டு தூணை அசைச்சான் பாருங்க. இவர்களோடு நானும் செத்து மடிகிறேன் என்று சொல்லி உயிரோடு இருந்து பெலிஸ்தர்களை கொன்றதை பார்க்கலும் செத்து ஆமீன் பெலிஸ்தர்களை திரளாய் கொன்று இஸ்ரவேலருக்கு ஒரு ரட்சிப்பை உண்டாக்கினான். அல்லேலூயா. அந்த கடைசி நிமிஷத்துல நினைவு கூர்ந்துட்டார் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட தெய்வம் நம்முடைய தெய்வம். அதனால எவ்வளவு பெரிய உச்சத்துக்குள்ள நம்ம எல்லாம் இழந்து போய் நின்னாலும் ஆண்டவர்கிட்ட ஆண்டவரை மன்னிப்பு கேட்டு மனம் இறங்கிருங்கப்பா, ஒரு விசை நினைவு கூறிருங்கன்னா இழந்து போனதை அத்தனையும் தந்து கர்த்தர் மீண்டும் செட்டைகளை அடித்து இரட்சகருக்காக உயர பறக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவார். கரந்திரு கர்த்தருடைய நாமத்தை மேன்மைப்படுத்துவோம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். கர்த்தர் ஸ்தோத்திரம். அதனால நம்முடைய வாழ்க்கையில எதெல்லாம் ஜெப வாழ்க்கையை இழந்துட்டீங்களா? ஒரு சுத்த வாழ்க்கையை இழந்து நிற்கிறீங்களா? விசுவாசத்தை இழந்து நிற்கிறீங்களா? சோத்திரம். தேவனுக்காய் செயல்பட்ட பகுதியை இழந்து நிற்கிறீங்களா? ஏதோ ஒரு விதத்துல நீங்க சிம்சோனை போல தெலீலாள் மடியில இருக்கிறது போல தேவனுக்கு பிரியமில்லாத இடத்துல இருந்ததுனால இந்த வீழ்ச்சி. நீங்க ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்டு ஒரு விசை நினைவு கூறுங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் நினைவு கூர்ந்து இழந்து போனதை நமக்கு தேவன் தந்து உயிர்ப்பித்து இன்னும் வல்லமையாய் தேவனுக்காய் ஜொலிக்க தேவன் கிருபை பாராட்டுவார். கண்களை மூடி ஜெபிப்போம். இந்த நாளில் இந்த வார்த்தைக்காய்.